நண்ணுந் திருவுடையோம் நானிலத் தெழுவுயிர்க்கும் உண்ணும் குறையில்லை யோதினோம் குன்னமெடுத்தான் அடிசேர் இராமானுசந்தாள் பிடித்தார் பிடித்தாரைப் பத்தி. வாழி திருக்குருகூர் வாழி திருமழிசை வாழி திருமல்லி வளநாடு வாழி சுழி பொறித்த நீர் பொன்னித் தென்னரங்கன் தன்னை வழிபறித்த வாளன் வலி திருநாடு வாழி திருப்பொருநல் வாழி திருநாட்டுத் தென்குருகூர் வாழி திருநாட்டுச் சித்தத்தமர் வாழி வாழி சடகோபனிட்ட தமிழ் பாவிசை மங்கை நகர் வாழி வண்குறையலூர் வாழி செங்கை அருள் மாரி சீர் வாழி பொங்கு புனல் மன்னித்துறை வாழி வாழி பரகால நென்னில் தமிழ் பாவிசை வாழியரோ தென்குருகை வாழியரோ தென்புதுவை வாழியரோ தென்குறையல் மாநகரம் வாழியரோ தக்கோர் பரவும் தடஞ்சூழ் பெரும்பூதூர் முக்கோல் பிடித்த முனி மொழியை கடக்கும் பெரும் புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் பழியை கடத்தும் இராமானுசன் புகழ் பாடி அல்லா வழியை கடத்தல் எனக்கினி யாதும் வருத்த மன்னே. நெஞ்சத்திறந்து நிரந்தரமாக நிறையத் துய்க்கும் வஞ்சக் குறும்பின் வகையறுத்தேன் மாயவாதியர் தாம் அஞ்சப் பிறந்தவன் சீமாதவன் அடிக்கன்பு செய்யும் தஞ்சத்தொருவன் சரணாம் முயனென் தலை கணிந்தே. ஊழிதொறும் ஊழிதொறும் உலகமுய்ய உம்பருங்களுக்கே துய்ய அன்பினாலே வாழியரும் பூதம் பேய் பொய்கை மாறன் மழ்சையர்கோன் பட்டர்பிரான் மங்கைவேந்தன் கோழியர்கோன் தொண்டர் துகள் பாணன் கோதை குலமுனிவன் கூறிய நூலோதி வீதி வாழியென வருந்திரளை வாழ்த்துவார் தம்மலரடி என் சென்னிக்கு மலர்ந்த பூவே.